மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பில் பெரும்புலவர் கணியன் பூங்குன்றனார் நினைவு தூணை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
நன்றி. மாவட்ட ஆட்சித்தலைவர், சிவகங்கை மாவட்டம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஆஷா அஜித், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற ஒற்றை வரியில் உலகை கவர்ந்த சங்க பெருப்புலவர் கணியன் பூங்குன்றனார் நினைவு சிவகங்கை மாவட்டம் மகிபாலன்பட்டியில் தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறையால் நிறுவப்பெற்றுள்ள நினைவு தூணை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தங்கள் திருக்கரங்களால் இன்று திறந்து வைக்க வைக்க மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ் பெருங்குடி மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.